இப்போ கொச்சினில் நாங்கள் இறங்கிட்டோம். கொச்சினில் இறங்கி இப்போ ஆலப்புழாக்கு போனோம். அங்கே வந்து பஸ் ட்ராவலில் சூஸ் பண்ணியிருந்தோம். பட்டு எப்படின்னா கொச்சின் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆலப்புழாக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு அங்கே ஆட்டோ இருந்துச்சு. நல்லா லோ ஃபேர் தான், வாடகைலாம் ரொம்ப 50 ரூபாய்க்குள்ளே தான் வந்துச்சு. அதில் வந்து அட்டன் பண்ணிவிட்டு திரும்ப பஸ்ஸில் ஏறி வந்தோம். போகும்போதே நம்ம கொச்சினோட துறைமுகம், கடல் வழி துறைமுகம் இருந்துச்சு. ஸோ கடலெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டுருந்தோம். அந்த பாலத்தை வழியாக அப்படியே கிராஸ் ஆகி போயிட்டு இருந்துச்சு. நிறைய கப்பல்லாம் இருந்துச்சு. ஷிப்பு, குட்டி குட்டி ஷிப்பு பார்த்தோம். அது மாதிரி நிறைய போட் இருந்துச்சு.
எங்கே ஆட்டுமா அது இந்த வேற வந்தே பாரத் ட்ரெயின்லாம் வரும் தெரியுமா? அவங்க வந்து கிளம்பும் போது எல்லாருக்குமே ஜூஸ்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த ஜூஸ் வந்து நாங்கள் ஆட்டையே போட்டோம்.
மேலே போ, அதுக்கப்புறம் ஏறி ஏறி. ஜாக்லி இங்கே வரு. இப்படி வச்சு எடுத்துட்டு வா. பார்த்து எடுத்து வா, பார்த்துக்கலாங்க வா. அக்கா தெரியுற மாதிரி தெரியுதுனா? இதுதான் பெட்ரூமு.
அப்போ ஒரு ரூம்ல எத்தனை பேர் அக்காமடேஷன்?
<laughs>
இங்க டைனிங்கா?
ம்.
பஃபெட்.
ഫ്രണ്ടിൽ ഏരിയ ഉണ്ട് നിങ്ങൾക്ക്. സ്റ്റാറൊക്കെ നിറയെ വന്നിരിക്കുന്നത്.
ஃபிலிம் ஸ்டார் இதா?
Film star celebrities.
Ah okay okay okay.
പക്ഷേ എന്നാൽ പ്രൈസ് നല്ല.
Ah okay okay.
പഴയ ആൾക്കാർ ഫിലിം സ്റ്റാർ.
Ah okay okay.
நாலு வகை.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.